இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் இருக்கும் மகர ராசியில பிறந்த அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட செயல்ல வெற்றி கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து செயலாற்றக்கூடிய அன்பர்கள், அது மட்டும் இல்லாமல் நியாய உணர்வு கொண்டவர்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது, குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த வாரத்தில் அவங்களுக்கு நடக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, மகர ராசிக்குரிய நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சரியாக சில பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இவங்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. மகரம் அப்படிங்கிறது கடல் வீடுங்க. கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறதோ அப்படிதான் உங்களோட மனதிலும் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். எப்போதுமே இவங்களை பார்த்து மற்றவங்க புது ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் மகர ராசி அன்பர்கள். இவங்களை பார்த்தீங்களா எப்போவுமே சோர்வடையவே மாட்டாங்க. வாழ்வியல எவ்வளவுதான் தோல்வி அடைந்து ஆதாள பள்ளத்துக்கு சென்றால் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்கக்கூடிய அன்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. உங்களோட ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனி பகவான் அப்படிங்கிறதுனால மனித நேயத்தோடு செயல்பட ரொம்பவும் விரும்பக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி அதிபதி அப்படிங்கிறதுனால அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தால் கூட திடீர் என்று ஏற்படும் செலவுகளுக்காக பணத்தை தேடக்கூடிய ஒரு சூழல் அமையக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யுன்னே சொல்லலாங்க. சரி நண்பர்களே, இனி இவங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இது அனைத்துமே மகர ராசிக்குரிய நட்சத்திர பலன்கள். கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, ராகு சந்திரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நோக்கங்கள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய போகுது. பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. மன திருப்தியோட செயலாற்றக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுனால மற்றவங்ககிட்ட மதிப்பும் உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்லாமல் பாராட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம்.
குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகள் அனைத்துமே மாறப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேறக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிதானமாக பேசுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சக மாணவர்களுடன் கவனமாக பழுப்பு பழகுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. கல்வியில் அதிகமும் கவனம் செலுத்துறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்கள் முழு கவனமோடு படித்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல மார்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த கா வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லலாங்க. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. பூர்வீக சொத்துல சகோதர சகோதரிகளால் வில்லங்கள் உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. அதை நிவர்த்தி செய்வதற்காக நீதிமன்றத்தை நாடி செல்வதற்கான ஒரு கட்டாயம் இருக்குன்னே சொல்லலாம். உழவுகின்ற நிலவும் உங்களுக்கு அரிசனையாக இல்லாததுனால எதிர்பாராத செலவுகள் வந்து கையில் இருந்து காசு வெடி வெடி வைக்கும் ஒரு காலனே சொல்லலாங்க. செவ்வாயானது ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் துறைகள் சீராகவே இருக்குங்க. வியாபாரத்தில் அதிக லாபத்தை எதிர்பார்க்க முடியாத ஒரு நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். உறவினர்கள் வகையில் ஏதாவது வில்லங்கம் வந்து மன அமைதியை உங்களுக்கு கெடுக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. புதனானது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஆன்லைன் வர்த்தகங்களில் அளவோடு ஈடுபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தை வியாபாரம் பாதகத்தை தராது. வெளியூர் பயணங்களில் அலைச்சலுக்கு ஏற்ற பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. குருவானது ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. எப் எப்படிப்பட்ட இடையூறுகள் தொழிலில் ஏற்பட்டால் கூட அதை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிச்சிருவீங்க. சுக்கிரன் மூணாம் வீட்டில் இருக்கிறாரு. அறிமுகம் இல்லாத பெண்களிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. உதவி செய்வதாக எண்ணி உபத்திரத்தில் மாட்டிக்கொள்ளாதீங்க. சனி மூணாம் இடத்துல அமைந்திருக்கிறாரு. அரசாங்க ஒப்பந்த வேலையில் பில் பாஸாக கால தாமதமாகன்னு சொல்லப்படுது. ராகுவானது ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நண்பர்களால் உதவியால் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். உத்ராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களோட குறிக்கோள்கள் அடையக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல பல வழிகள் உங்களுக்கு உதயமாகக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி நெருக்கடிகள் ஏற்படாதுங்க. தூக்கம் இல்லாமல் தவிர்க்கும் நிலையில் இருக்கிறவங்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குங்க. உற்சாகத்தோடு அனைத்து காரியங்களிலுமே நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். சுகங்களும் சந்தோஷங்களும் பெருகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க.
நிலம், வீடு போன்றவற்றில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலம். தந்தையின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வெள்ளை உள்ளத்துடன் உழவும் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே விலகி பல நன்மைகள் நடக்கும் காலமாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கும் சோம்பேறிகளிடமிருந்து உங்களை நீங்கள் விலகி கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலவும். எதிரிகளோட தொல்லைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையுன்னு சொல்லலாங்க. உங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே தீர வராகி தேவியை வணங்க உடல் ஆரோக்கியம் உண்டாகுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுது. ஜோதிடத்தின் அடிப்படையில் வானில் இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் மகர ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதத்தை தான் தமிழர் திருவிழாவான பொங்கல் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறோம். ராசியில் பத்தாவது ராசியாக வருவது தான் மகரம் ராசி. மகர ராசியின் சிறப்புகள் ரொம்ப இருக்குன்னே சொல்லலாங்க. சனி பகவானுக்குரிய ராசியாகவும் செவ்வாய் பகவான் உச்சமடையும் ராசியாகவும் மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் எடுத்துக்கொண்ட செயலில் வெற்றி கிடைக்கும் வரைக்குமே ஓயவே மாட்டாங்க. தொடர்ந்து செயலாற்றக்கூடிய நண்பர்கள்னே சொல்லலாம். நியாய உணர்வு கொண்டவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் இந் நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசியினர் தங்களோட வாழ்வில் மிகுந்த வளங்களையும் வசதிகளையும் பெறதுக்கு சில பரிகாரங்களை செஞ்சாவே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானை வணங்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. மகர ராசினர் சனிக்கிழமை தோறுமே பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் கொண்ட திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளை வணங்கி வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமைகள் தோறுமே நவகிரகங்களில் சனி பகவானுக்குரிய நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுங்க. முருகப்பெருமானின் உச்ச ராசியாக இந்த ராசி இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கி வருவதாலும் இல்லற வாழ்க்கை, பூர்வீக சொத்து, நிலம் போன்ற விஷயங்களில் பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கருப்பு நிற ஆடைகளை மகர ராசியினர் அன்பர்கள் எப்போதுமே அணியக்கூடாதுங்க. சொந்த வீடு அல்லது வாடகை வீடானது கிழக்கு திசை பார்த்தவாறு அமைத்து கொள்வது உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு அன்னதானமும் கோவில்களுக்கு வெல்லம், தேன், அரிசி போன்றவற்றை நீங்கள் தானமாக தரதுனாலும் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுவதாகவும் சொல்லப்படுது. இந்த நண்பர்களே, இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லப்படுது.
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம்தான் நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க.